द्रव्यास अग्नीचा स्पर्श होता क्षणी साचा, सुवास सद्गुण तदंगीचा जात त्याला सोडून.
இந்த ஓவியின் பொருளாவது, தூப திரவியத்திற்கு நெருப்பின் தொடர்பு ஏற்பட்ட மாத்திரத்தில் அதுகாரும் அதனிடம் இருந்த அதன் நறுமணம் என்ற நற்குணம் அதனை விட்டு சென்று விடுகிறது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். சென்ற ஓவியில் தூபம் என்ற உருவகத்தில் துர்குணத்தை பற்றி பேசினார். இங்கோ துர்குணத்தை பற்றி பேசவில்லை, ஆனால் தூபத்தை பற்றி பேசுகிறார். சத்குருவின் முன்னால் அன்றி வேறு இடத்தில் தூபம் ஏற்றப்படும் போது நெருப்பு கொழுந்துவிட்டு எரிவது போல தூபம் முழுமையாக எரிந்து போவதால் வெளியே வாசனையாக வந்திருக்க வேண்டிய நறுமணம் வராமலேயே தூபம் சாம்பலாகி போய்விடுகிறது. அதாவது நம் துர்குணம் போற்றப்படக்கூடியதாக மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் அடைய முடியாமல் போய்விடுகின்றது. இது சற்று குழப்பமாக இருக்கும். ஏனெனில் தாஸ்கனு மகராஜ் கையாளும் கவிதை நடையானது சற்று பின்னல் போல காம்ப்ளெக்ஸாக அமைந்திருக்கக்கூடியது. ஒன்றில் தூபம் என்ற உருவகத்தில் துர்குணத்தை பற்றி பேசுகிறார். இங்கோ துர்குணத்தை பற்றி பேசவில்லை, ஆனால் தூபத்தை பற்றி பேசுகின்றார். இவ்விரண்டிற்கும் இடையில் ஒரு தொடர்பும் உள்ளது. இவ்வாறு சற்று பின்னல் போல் அமைந்த காம்ப்ளெக்ஸான யாப்பு நடையை தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் கையாண்டுள்ளார். இது காம்ப்ளெக்ஸாக அமைந்திருக்கக்கூடியது என்பதாலேயே மிகவும் சுவாரஸ்யமானதும் கூட. இதன் பொருட்டு ஸ்தவனமஞ்சரி வெளிப்பார்வைக்கு மிக எளிமையாக தோன்றினாலும் கூட விளக்க உரை தேவைப்படுகின்றது. அதாவது சென்ற 3 ஓவிகள் இந்த ஓவி நான்கையும் சேர்த்து பொருள் கொள்ள வேண்டும். அவ்வாறு பொருள் கொண்டால் பின்வருமாறு அமைகிறது. சத்குருவின் முன்னால் நமது துர்குணம் என்ற தூபம் ஏற்றப்படும் போது அவர் துர்குணம் வெளியே தெரியாதவாறு அந்த நெருப்பை அணைத்து கனன்று கொண்டிருக்குமாறு செய்து விடுகின்றார். எனவே துர்குணம் அழிவது மட்டுமின்றி நல்ல நறுமணமாக அது மாறிவிடுகின்றது. ஜெய் சாய்ராம்.